ஒரு திருமணம் நிச்சயிக்கப்படும் பொழுது பல வகையான கேள்விகள் எழுகின்றன. திருமணம் முடிந்த ஒரு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாக வாழத் தொடங்கும் பொழுது, எனக்கு இவர் எப்படி வந்து வாய்த்தார் அல்லது இந்த அம்மா எப்படி எனக்கு வாழ்க்கை துணையாக வந்தார் என்கின்ற கேள்விகள் நாளடைவிலே மனதிலே எழுகின்றன. ஒரே ஒரு காரணம்தான், சுவாமி சொல்லுவார்கள், திருமணங்கள் சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்லுவார்கள். எது சொர்க்கம் என்று சொன்னால் சுவர் அகம் சொர்க்கம். நம்முடைய மனம்தான் நம்முடைய சொர்க்கம். இந்த மனதில் எப்படிப்பட்ட பதிவுகள் இருக்கிறதோ அந்த பதிவுகளுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை தன்னுடைய வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கிறார். அதே போல ஒரு பெண் ஒரு ஆணை வாழ்க்கை துணையாக. எனவே ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது என்பதும் திருமணம் என்கின்ற பந்தமும் அவரவர்களுடைய வினை பயனால் தான் நிகழ்கிறது என்பதை புரிந்து கொண்டால் நாம் ஒருவரை ஒருவர் அன்பு பாராட்டி ஏற்றுக்கொள்வோம். வாழ்க்கை வளமாகும். வாழ்க வளமுடன்.